திருக்கானப்பேர் என்ற kalayar kovil. ஸ்தலம் தீர்த்தம் மும்மூர்த்தி வழிபாடு. அதில் சோமேஸ்வரர், காளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் 3 ஈஸ்வரன். ஸ்தூலம், சூட்சுமம், காரணம் 3 ஈஸ்வரன். இவர் பூமியிலேருந்து தோன்றி 83 தடவை உலக அழிச்சதை பார்த்துருக்காரு. 84,000 பிரளயம் கொண்டவராக எத்தனையோ கோடி வருஷமா. அருப்புக்கோட்டை பக்கத்தில் திருச்சொல்லின்னு இருக்கு. அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு இவர் காளை உருவமாக காட்சி கொடுத்ததுனால காளையார் கோயில் பேர்.
Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு திருக்கோவில்கள் பற்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் திருக்கோவில் காளையார் கோவில். இந்த கோவில் சிவகங்கையிலிருந்து தொண்டி செல்லும் சாலையில சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஊரின் இலக்கிய பெயர் திருக்கானப்பேர் என்பதாகும். புறநானூற்று காலத்திலேயே கானப்பேரேயில் என்று அழைக்கப்பட்ட இத்தலம் சம்பந்தராலும் சுந்தரராலும் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் அருணகிரிநாதரின் திருப்புகழ், வள்ளலாரின் அருட்பா, 11ஆம் திருமுறையில் கபிலதேவர் மற்றும் பரணதேவர் பாடல்கள், திருவிளையாடல் புராணம் ஆகியவற்றிலும் இத்திருத்தலம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. இவ்வளவு பெருமை வாய்ந்த இத்திருத்தலத்தை வாங்க தரிசிக்கலாம்.
இந்த திருக்கோவில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மும்மை சிறப்புகளை கொண்டதா அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலத்துல 3 கருவறைகளை கொண்டதாகவும் அருள்மிகு சௌந்தரவள்ளி அம்பாள் சமேத சோமேசர், அருள்மிகு சொர்ணவள்ளி அம்பாள் சமேத காளீஸ்வரர், அருள்மிகு மீனாட்சி அம்பாள் சமேத சுந்தரேஸ்வரர் என 3 லிங்க திருமேனிகளை தனித்தனி கருவறைகளாக கொண்ட 3 சிவாலயங்களா இத்தலம் அமையப்பட்டிருக்கு. இத்திருத்தலம் பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வந்தது. இதில் பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட 5 நிலைகளை கொண்ட 90 அடி உயர ராஜகோபுரமும், அதன் அருகே 18ஆம் நூற்றாண்டில் மருது சகோதரர்களால் கட்டப்பட்ட 9 நிலைகளை கொண்ட 155.5 அடி உயர ராஜகோபுரமும் உள்ளன. இந்த ராஜகோபுரத்திலிருந்து பார்த்தால் சுமார் 66 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை மீனாட்சியம்மன் கோவில் ராஜகோபுரம் தெரியும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது.
தங்களை ஆங்கிலேய துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் நெருங்குவதற்கு முன் இத்திருத்தலத்திற்கு ஓர் தேர் ஒன்றை செய்ய எண்ணிய மருது சகோதரர்கள் kuppamuthu ஆசாரியை வரவழைத்து உடனடியாக தேர் செய்ய ஆணையிட்டனர். முதலில் தயங்கிய kuppamuthu asari பிறகு மன்னரின் ஆணைக்கு இணங்கினார். அருகிலிருந்த வனத்திலிருந்து மரங்கள் வெட்டப்பட்டு மிகவும் அற்புதமான வேலைப்பாடுகளுடன் உடைய அழகிய ரதம் ஒன்றை செய்தார். காண்போர் வியக்கும் வண்ணம் இருந்த இந்த ரதத்திற்கான வெள்ளோட்டத்திற்கான நாள் வந்தது. பட்டாடை அணிந்து மணிமுடி தரித்து நகர்வலத்திற்காக பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் ரதத்தின் மேல் ஏறி அமர்ந்தனர். மங்கள இசையோடு வேதங்கள் முழங்க ரதத்தை மக்கள் இழுக்க ரதம் ஒரு துளி கூட நகரவில்லை. kuppamuthu ஆசாரியை அழைத்து காரணம் கேட்ட மருது சகோதரர்களிடம் ரதம் தட்சணை கேட்கிறது என்றார் ஆசாரி. கீழிறங்கிய மன்னன் வேண்டியதை தருகிறோம், தயங்காமல் கேளுங்கள் என்றார். ஆசாரியோ அரியணையை கேட்டார். ரதம் நிலைக்கு வரும் முறை தான் மன்னராக வேண்டும் என கேட்டார். உறைவாளை எடுக்க புகுந்தார் சின்ன மருது. ஆசாரியின் பேச்சை கேட்டு ரத்தம் கொதித்தனர் மக்கள்.
கொடுத்த வாக்கை மீறமாட்டேன், ரதம் நிலைக்கு வரும் வரை நீங்களே மன்னர் என கூறிய பெரிய மருது அனைவரையும் அமைதிப்படுத்தி ஆசாரியை ரதத்திலேற அனுமதித்தார். ரதத்தின் சக்கரத்தை ஒரு தட்டு தட்டிவிட்டு ரதத்தில் ஏறி அமர்ந்தார் kuppamuthu asari. ஜெயகோஷங்கள் முழங்க ஆட்டம் பாட்டம் வேடிக்கைகளுடன் ரதம் புறப்பட்டது. ஆனால் நிலைக்கு வரும் முன்னரே நிலை தடுமாறி கீழே விழுந்து ரதத்தின் சக்கரத்தில் விழுந்து மாண்டார். விழுந்தது மன்னர் அல்லவா? பதறினர் அனைவரும். இரத்த வெள்ளத்தில் இருந்த குப்பமுத்து ஆசாரியின் கையிலிருந்த ஓலையை எடுத்து பெரிய மருதுவிடம் கொடுத்தனர். அதில் தன்னை மன்னிக்கும்படியும் முதல் நாள் வேளையில் விநாயகர் துதிக்கை உடைய நாடி பார்த்ததாகவும் வெள்ளோட்ட தேதியன்று தேர் நிலைக்கு வரும் முன் மன்னன் மடிவான் திண்ணம் என்றிருந்தது எனவும் மன்னரை காக்க மன்னராய் வேடம் கொண்டேன் மன்னித்து விடுங்கள் எனவும் எழுதியிருந்தது. மன்னர் அழுதார், மக்கள் அழுதனர். kuppamuthu ஆசாரியின் செயல் கண்டு வானமே அழுதது. இதில் எனக்கு ஒரு கேள்வி. நடந்த சம்பவத்தில் வாக்கு சுத்தமானவர்கள் யார்? குப்பமுத்து ஆசாரிக்கு கொடுத்த வாக்கை மீறாமல் மகுடம் சூட்டிய மன்னரா? ஆசாரி ஒருவரை மன்னர் சொன்னதால் மன்னராக ஏற்றுக்கொண்ட குடிமக்களா? மரணம் அடைவோம் என்று தெரிந்தும் மன்னர் கொடுத்த வேலையை நிறுத்தாது பணி முடித்து மன்னருக்காக தன் உயிரை கொடுத்து மன்னரை காப்பாற்றிய குப்பமுத்து ஆசாரியா? வார்த்தை சுத்தமானவர்கள் வாழ்ந்துதான் இருக்கின்றார்கள். நமக்கு தெரியாமல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
காளையார் கோவில் சங்க காலங்களிலிருந்து மன்னர்களின் கோட்டையாகவே செயல்பட்டு வந்துள்ளது. சுதந்திர போராட்ட வீரர்களாகிய முத்து வடுகநாத பெரிய உடையாத்தேவர் மற்றும் மருது சகோதரர்களின் கோட்டையாகவும் திகழ்ந்துள்ளது. 1772ஆம் ஆண்டு ஆங்கிலேய படைகள் ஜெனரல் ஜோசப் ஸ்மித் மற்றும் கேப்டன் போஜர் தலைமையில் காளையார் கோவிலை நோக்கி அணிவகுத்து வந்தனர். அப்பொழுது சிவகங்கை சீமையின் இரண்டாவது அரசர் முத்து வடுகநாத தேவர் மற்றும் மருது சகோதரர்கள் அவர்களை எதிர்த்து கோயிலை பாதுகாக்க முற்பட்டனர். இதில் ராஜா முத்து வடுகநாத தேவர் மற்றும் பல வீரர்கள் மாண்டனர். இப்படையெடுப்பில் ஆங்கிலேயர்கள் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்துச் சென்றனர்.
கற்பக விநாயகம் பஜே மகா கணபதே சிவதனேவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் வரசகமலகஸ்தம் பூஜிதம் மோதகேனார் ரகுசுமாலா வியாழ லம்போதரானந்தம் அபகிருத நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருக்கானப்பேர் என்ற kalayar kovil ஸ்தலம் தீர்த்தம் மும்மூர்த்தி வழிபாடு. அதில் சோமேஸ்வரர், காளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் 3 ஈஸ்வரன். சோமேஸ்வரர் சந்திரனால் உருவாக்கப்பட்டது. சந்திரன் ரோகிணியுடைய சாபத்தினால் தானே அந்த லிங்கத்தை பிரதிஷ்டப்படி வழிபட்டார். ரெண்டாவது சுயம்புலிங்கம் பூமியிலேருந்து முளைச்சது. இந்த கோயிலை சுற்றுகிற அஷ்டமா காளின்னு 8 காளி கோயில். காளிக்கு ஈஸ்வரர் சொர்ணபந்தனம், அதனால் சொர்ண காளீஸ்வரன் பேர். இவர் பூமியிலேருந்து தோன்றி 83 தடவை உலகம் அழிஞ்சதை பார்த்துருக்காரு. 84,000 பிரளயம் கொண்டவராக எத்தனையோ கோடி வருஷமா. சுந்தரமூர்த்தி சுவாமி இங்கே பாடாமல் திருச்சுழி போயிட்டார்.
அப்போ ஈஸ்வரன் கேட்குறார், என்னை பாடாமல் போயிட்டே போகணும். அவர் கீழே பூரா லிங்கமாக இருக்குது, அதை எப்படி நான் மிதிச்சிட்டு வர்றேங்கிறார். அப்போ காளமாட்டின் சுவடியில் அதை பார்த்து 10வது பாடல் எங்கே முடியுதோ அங்கே வந்து நான் உன்னை காளை ரூமாக காட்சி கொடுக்குறேங்கிறார். 10வது பாடலுக்கு இங்கே வந்து விடுறார், காளை மாடு ரூமாக காட்சி கொடுக்குறார். அதான் காளையார் கோயில் பேர். இந்த ஊருக்கு பேர் 12 பேர் இருக்குது. திருக்கான பேர் காளையார் கோயில், எழில் நகரம், மந்தாரவனம், ஜோதிவனம், இப்படி பல பேர்கள் இருக்கிறது. காசிக்கு போனால் முக்தி, இங்கே வந்து உங்கள் பாதம் பட்டாலே முக்தியாம். இங்கே எல்லா சித்தர்கள் முனிவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம். மூணாவது ஈஸ்வரன் மதுரையிலேருந்து மீனாட்சியும் சுந்தரேஸ்வரும் வரகுண பாண்டியனுடைய பக்தி வச்சு மதுரையிலேருந்து மீனாட்சியும் சுந்தரேஸ்வரும் வரகுண பாண்டியன் கட்டி இங்கே வந்து காட்சி கொடுத்தது. அது காரணலிங்கம் பேர். ஸ்தூலம், சூட்சுமம், காரணம், 3 ஈஸ்வரன். கல்லடத்தவர், கபிலர், அகஸ்தியர், அருணகிரிநாதர், வள்ளலார், சேக்கிழார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், திருஞான சம்பந்தர், மரணத்தவர் எல்லாரும் பாடல் பெற்றது. இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபட்டாலே சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். சுபம்.
முன்னொரு காலத்தில் இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற யானை மகரிஷி ஒருவரால் வழங்கப்பட்ட பிரசாத மாலையை தரையில் வீசியது. இதனால் சாபம் கொண்ட யானை சாப விமோச்சனத்திற்காக இத்தலத்திற்கு வந்து சிவபூஜை செய்தது. அப்பொழுது மனிதர்கள் யானையை பார்க்கக்கூடாது என்பது விதி.
ஆனால் ஒரு முறை மனிதன் யானையை பார்த்து விட்டான். உடனே தலையால் பூமியை முட்டி பாதாளத்திற்கு சென்றது ஐராவதம். யானை முட்டிய பள்ளத்தில் தண்ணீர் பெருகி ஒரு தீர்த்தம் உண்டானது. இதற்கு யானை மடு என்று பெயர். ராமபிரான் ராவணனை வதைத்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இத்தலத்திற்கு வந்து இத்தீர்த்தத்தில் நீராடியதாக ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இத்தலத்தில் யானை மடு என்கின்ற கஜ புஷ்கரணி தீர்த்தத்தோடு சேர்த்து மேலும் சிவகங்கை காளி தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சுதர்சன தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களும் உள்ளன. மேலும் இத்தலத்தின் தலவிருட்சமாக கொக்கு மந்தாரை விளங்குகிறது.